நம்ம இந்தியாவிலேயே என்ன செய்யலாம் பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக ஒரு உற்சாகப்படுத்துவதா ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இது உண்டாக்கப்பட்ட ஒரு விழா இதுல வந்து நம்ம இந்தியாவில இருந்து எல்லா மாகாணத்துல இருந்து வந்திருக்காங்க ஒரு நேஷனல் லெவல்ல இது வந்து இருக்கு இன்னும் இன்டர்நேஷ்னல் லெவல்லயும் அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வருவாங்க அதனால இது வந்து ஒரு பாதுகாப்பு விழா ஒரு முக்கியமான விழா பயிற்சி உள்ள கூட ஒரு முக்கியத்துவம் வந்தது இது மாதிரியான விருதுகள் வழங்குறதுனால தொழிற்சாலைகளுக்கு நிறைய ஒரு ஊக்கமும் உற்சாகமும் ஏற்படுது நமக்கு வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க ஒரு விருது இதை வந்து கம்பெனில டிஸ்பிளே பண்றப்ப மத்த ஒர்க்கர்ஸ் மற்ற சூப்பர்வைசர்ஸ் மேனேஜர்ஸ் எல்லாருமே இது வந்து மற்றவங்களுக்கு எல்லாம் காட்டி பாருங்க எங்களை நாங்க இந்த விருது வாங்கியிருக்கிறோம் அதுவும் எதுல இருந்து இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் வேர்ல்டு சேஃப்டி ஆர்கனைசேஷன்ல இருந்து வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பெருமை இதையே வந்து அவங்களுடைய குடும்பத்திலையும் அவங்களுடைய பிள்ளைங்களுக்கும் காட்டுறப்ப அவங்களுக்கு இன்னும் உற்சாகமா இருக்கும் இந்த விருதெல்லாம் காட்டுறப்ப அவங்களுக்கு வந்து பாதுகாப்பற்ற செயல் செய்யவே முடியாது ஏன்னா அந்த மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு என்னடா நம்ம விருது வாங்கிட்டுமே நம்ம அதெல்லாம் செய்யக்கூடாது பாதுகாப்பா நம்ம கடைபிடிக்கணும் உதாரணமா நம்ம வேலை செய்யறப்ப கிளவுஸ் போட்டுக்கணும் ஹெல்மெட் போட்டுக்கணும் மிஷின்ல கார்டு இருக்குதுன்னா அதெல்லாம் உபயோகப்படுத்தணும் போறப்ப எதுவும் சிலிப்பாகாமே பாத்துக்கணும் இப்படி நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த அவார்டு வந்து கொடுக்கறது வந்து ஒரு பெரிய கமிட்டியே ஃபார்ம் பண்ணியிருக்காங்க மிஸ்டர் சேர்மன் மிஸ்டர் கண்ணன் சேர்மன் டபிள்யூஎஸ் ஆர்கனைசேஷன் அவரு அவருடைய தலைமையில தான் இந்த விருது வந்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற விதத்திலாம் சொல்றாரு அதே மாதிரி பக்கத்துல மிஸ்டர் முன்னவேல் அவர் வந்து சீஃப் இன்ஜினியர் ஃப்ரம் இந்தியன் ரயில்வே சதன் ரயில்வே அதுல இருந்து அவர் வந்திருக்காரு இது மாதிரி நிறைய பேர் இன்னும் சேர்மன் கம் மேனேஜிங் டேரக்டர் வந்திருக்காங்க இப்ப விழாவில கூட மிஸ்டர் சையத் முகமது பெரிய

இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினைந்து விருது வழங்கும் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டார்கள் இதில் அவர்கள் நூத்தி எண்பத்தி அஞ்சு மின்னர்கள் மட்டும் செலுத்தப்படுகின்றனர் நீங்க பார்க்கணும் எப்படி வந்து முன்னூத்தி ஐந்து பேர் முன்னூத்தி நாப்பத்தி அஞ்சு பேர் இருபத்தோரு மாநிலங்கள் இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுல நூத்தி எண்பத்தி அஞ்சு பேர் தான் வந்து தலை மொழிகள் இதுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய நிறுவனமும் இருக்கு பெரிய நிறுவனமும் எம்எஸ்எம்இ எம்எஸ்எம்இ ஊக்கி பண்றோம் சேஃப்டி கிடையாது பெரிய நிறுவனம் லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் அதுல இருந்து தலைக்கலாம் அதே மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து இந்த விருது வளம் விழா வந்துட்டு இந்தியன் ஆயில் கார்பரேஷன் ஓஎன்ஜிபி அதுக்கப்புறம் வந்துட்டு பிஹெச்எல் பிஹெச்எல் அதுக்கப்புறம் வந்து பாரத் கண்டெய்னர் அது குஜராத் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு மும்பை மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் டெல்லி மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் ஹை ஸ்பீட் ரயில் நேஷனல் ஸ்பீட் ரயில் ப்ராஜெக்ட் ஸோ எல்லா நிறுவனங்களும் அரசாங்க நிறுவனங்களும் இல்ல வந்து கலந்துட்டு இருக்காங்க இந்த வருஷம் போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து நிறைய விருதுகள் வந்து வாங்குறதுக்காக இந்த நிர்வாகத்துல வந்து வாங்குறதுக்காக வந்து இந்த வருஷம் கலந்துருக்காங்க நாங்க இது வந்து மாநில அளவில் நடத்திட்டு இருக்கோம் இந்த மார்னிங் அளவில் இருந்து வந்து ரீஜனல் லெவலாகவும் நேஷனல் லெவலாகவும் தேசிய லெவலாகவும் இதை வந்து மாற்ற போகலாம் இந்த வருடம் ஆண்டு அது வந்து இன்னும் வந்து வந்து பிளாட்டினம் வார்டு கொடுத்துருக்கோம் ஃபைவ் ஸ்டார் பிளாட்டினம் அவார்டு வந்துட்டு நம்ம லெவல்ல லெவலில் கொடுத்துருக்கோம் வந்து சிக்ஸ் ஸ்டார் வந்து உங்களுக்கு வந்து ரீஜனல் லெவல்லையும் செவன் ஸ்டார் வந்து தேசிய லெவல்லையும் கொடுத்துருக்காங்க அது வந்து நேரடியாக அவங்களுடைய நிர்வாகத்துக்கு போயிருந்து இண்டஸ்ட்ரீஸுக்கு ப்ராக்டிஸ் போய் செக் பண்ணி அவங்களோடது எப்படி இருக்குது அவங்களோட டர்ம் சேஃப்டி எப்படி பண்றாங்க எல்லாருமே எப்படி பண்ணுற ஆப் பிரச்சனைகளுக்கு ஒர்க் எப்படி பண்ணுறாங்க பார்த்துட்டு அதன் மூலியமாக தான் ஜூரி பதினோரு ஜூரி கொண்டு வச்சிருக்காங்க பதினோரு ஜூரியை இப்போ தேர் பண்ண கவர்மெண்ட் எப்படி தான் எல்லாருமே டேர் பண்ண ஆரம்பினா வந்து அவங்கள வச்சு தான் இது வந்து நாங்கள் வந்து போலீஸ் சிஸ்டம் வச்சுருக்கோம் போலீஸ் சிஸ்டம் மூலிமா எல்லாத்துக்கும்